இப்போ நீங்கள் டிகிரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம்.
ம்.
டிகிரிக்கும் அறிவியலுக்கும் இவங்க தொடர்பு படுத்தி சொல்கிறாங்க.
ம்.
பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
இப்போ எல்லா இடத்துலையுமே நீங்கள் டிகிரி வந்து அக்யூரேட்டாக எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது.
ம்.
அப்போது நீங்கள் ஒரு வீடு கட்டி முடிச்ச வீட்டில் போய் டிகிரி வைக்கிறேன்னு சொல்லிட்டு டாய்லெட் பாத்ரூம் வந்து வருது, அந்த இடத்துல டிகிரிக்கு மாற்றி ஒரு கிச்சன் கொடுக்கணும்னா எப்படி கொடுக்க முடியும்? அந்த அதெல்லாம் முழுக்க முழுக்க நம்ம தப்பாக தான் இன்றைக்கி வழி நடத்துகிறாங்க.
ம்.
பட் அதில் எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லைங்க. இப்போது நீங்கள் ஒரு விஷயம் எடுத்துக்கணும். இந்த டிகிரி திரும்பி இருக்கிறது, திசை திரும்பி இருக்கிறது, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே முழுமையாக எடுத்துக்க முடியாது, மாறும்.
ம். மாறும். ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஏக்கர் இடம் வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் டிகிரியோ திசையோ எல்லாம் பார்த்து பண்ணலாம். பட் இதே வந்து சிட்டிக்குள்ளே வர்றீங்கன்னா அதில் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அங்கே வாழ்க்கையை வாழ முடியாதா?
ம்.
அந்த மாதிரி ஒரு கேள்வி எழும் அல்லவா?
கண்டிப்பா.
அப்போது அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கவே வேண்டியது இல்லைங்க. வீட்டுக்கு வந்து என்னென்ன தேவை, எப்படி அமைக்கணும், எப்படி அமைச்சா என்ன பலன் கிடைக்கும், அதுபோல் அமைச்சாலே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
ம். கண்டிப்பா சார்.
ம்.
இப்ப வீட்டுக்கு அப்படின்ற வார்த்தைய சொல்லி முடிச்சீங்க சார்.
ம்.
இப்ப வந்து எல்லாருமே வாஸ்துவ பொதுவா வந்து வீட்டுக்கு அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
ம்.
அ ஏன்னா வந்து வீட்ல இருக்கக்கூடிய கட்டடங்கள் சரியா இருந்தா தான் வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் எதுவும் இல்லாம சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்றது தான் வாஸ்துவினுடைய ஒரு ரோலா இருக்கு சார்.
ம். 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 ம்.
இருந்தாலும் கூட வீட்டுக்கு வாஸ்து இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நாட்டுக்குன்னு ஒரு வாஸ்து இருக்கா?
ம். மேடம், இது எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ நாட்டுக்கு வாஸ்து இருக்கா அப்படின்னா, இப்போ நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு வாஸ்து இருக்கா?
ம். ம்.
இல்லை உங்களுக்கு தெரிந்து இந்தியாவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க, இன்றைக்கி அறிவியலும் உங்களுக்கு தெரியும், ஆன்மீகமும் தெரியும்.
அததான் சார் நம்ம எடுத்துக்கிட்டோம். இல்ல. ம்.
பட் இந்தியாவுக்கு வாஸ்து இருக்கா? இல்லை அமெரிக்கா வந்து வாஸ்துப்படி இருக்கா?
இல்ல சார். இல்ல.
இல்லை சீனா தான் வாஸ்துப்படி இருக்கா?
இல்ல.
கிடையாது.